இந்த படத்தின் ஆரம்பத்தில் சிங்க ராஜாவாகிய சிம்பாவை அறிமுகப்படுத்துகிறார்கள். நலாவை மணந்தவர் மற்றும் கியாரா என்ற இளம் பெண் குழந்தை உள்ளது. ஒரு நாள் சிம்பாவின் மனைவி நளா வேட்டையாடச் சென்று தொலைந்து போகிறாள். அவள் வீட்டிற்கு செல்லும் வழியை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு நாள் சிம்பா தன்னை அழைத்துச் செல்ல வருவார் என்ற நம்பிக்கையில் அவள் ஒரு குகையின் கீழ் அமர்ந்திருக்கிறாள். அவளுடைய எதிர்பார்ப்புகளின்படி சிம்பா உண்மையில் அவளை கண்டுபிடிக்கப் போகிறாள். அவர் தனது மகள் கியாராவிடம் மற்றவர்களுடன் தங்கி உங்களை கவனித்துக் கொள்ளச் சொல்கிறார். அதற்குள் அம்மாவை அழைத்து வருகிறேன். கியாரா ரஃபிகி இங்கு வந்தபோது மற்ற விலங்குகளுடன் ரசித்துக் கொண்டிருந்தாள். படத்தில் அவரது தாத்தா யார்? கியாராவின் இதயத்தை ஒளிரச் செய்ய அவன் அவளிடம், வா கியாரா, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். இது ஒரு சிங்கம் முஃபாசாவின் கதையாகும். அவர் முதலில் ஒரு வழிப்பறி என்று அறியப்பட்டார். ஆனால் பின்னர் அவர் ராஜாவானார். இங்குதான் உண்மையான படம் தொடங்குகிறது. சிறிய சிங்கம் முஃபாசாவை அவரது பெற்றோருடன் பார்க்கிறோம். தரிசு நிலங்களில் வாழ்ந்து வந்தார். பல ஆண்டுகளாக மழை இல்லாததால் இங்குள்ள அனைத்து விலங்குகளும் மிகவும் பலவீனமடைந்து நோய்வாய்ப்பட்டன. முஃபாசா தனது தாய் மற்றும் தந்தையிடம், எந்த மலைகளிலிருந்து ஒளி பிரகாசிக்கிறது? அவனுடைய அம்மா சொன்னார், அந்த இடத்தின் பேர் மயிலே. ஒரு நாள் கண்டிப்பாக அங்கு செல்வோம். எல்லாமே இருக்கிறது. அங்குள்ள விலங்குகள் மிகவும் அமைதியான வாழ்க்கை வாழ்கின்றன என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த உரையாடல்களின் போது ஒரு நல்ல விஷயம் நடந்தது. மழை பெய்யத் தொடங்கியது. இதைக் கண்டு அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியில் நடனமாடின. அவர்களின் மகிழ்ச்சி எப்போது துரதிர்ஷ்டமாக மாறும் என்று அவர்களுக்குத் தெரியவில்லை. மழை அதிகரித்ததால் இங்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த வெள்ளத்தில் பல விலங்குகள் நீரில் மூழ்கத் தொடங்கின. அதே பாயும் நீரில் முஃபாசாவும் விழுந்தது. அவனை காப்பாற்ற அவனுடைய அப்பா தண்ணீரில் குதித்து எப்படியோ அவனை வாயை பிடித்து காப்பாற்றினார். அவரும் நீரில் மூழ்குவதற்கு முன் முஃபாசாவை மற்ற கற்களை நோக்கி வீசுகிறார். எங்கிருந்து அவனுடைய அம்மா அவனை தன் பக்கம் அழைக்க முயன்றாள். ஆனால் முஃபாசா பயந்தாள். அப்போது திடீரென ஒரு யானையும் தண்ணீருடன் இங்கு வந்தது. யானை மோதியதால் முஃபாசா நின்றிருந்த பாலம் உடைந்து மீண்டும் தண்ணீரில் மூழ்கி இறந்தது. அவர் அதிர்ஷ்டசாலியாக தண்ணீரில் மிதந்த ஒரு குச்சியை கண்டுபிடித்தார். அதில் ஏறும்போது அவர் தனது உயிரை காப்பாற்றினார். நீர் ஓட்டம் முஃபாசாவை ஒரு சிறிய குளத்திற்கு கொண்டு வந்ததாக காட்டப்படுகிறது. அங்கு அவர் டாக்கா போன்ற சிறிய சிங்கத்தை சந்திக்கிறார். அருகில் முஃபாசா மிதப்பதைக் கண்ட டாக்கா, உங்களுக்கு பின்னால் பெரிய முதலைகள் உள்ளன என்று எச்சரித்தார். இதைக் கேட்ட முஃபாசா பயந்து போய் கரைக்கு வந்தார். எங்கிருந்து டாக்கா அவனை குளத்திலிருந்து வெளியேற்ற உதவுகிறான். ஆனால் இப்போது அது மிகவும் தாமதமானது என்று தோன்றியது. அந்த முதலைகள் அவருக்கு மிக நெருக்கமாக இருந்தன. டாக்காவின் அம்மா சரியான நேரத்தில் இங்கு வந்தாள். அந்த முதலைகளை பார்த்து அவர்களை ஓட ஓட விட்டாள். இருவரும் உயிர் பிழைத்தனர். இப்போது டாக்கா அவனுடைய அம்மாவிடம் கேட்கிறான், அம்மா, நாம் மூஃபாசாவை நம் வீட்டிற்கு அழைத்துச் செல்வோமா? ஆனால் அது அவர்களின் குழுவின் விதி என்பதால் அவனுடைய அம்மா மறுத்துவிட்டாள். அவர்கள் அவனுடன் எந்த அலையும் இருக்கவில்லை. அப்போது முஃபாசா, இல்லை, நான் அலைந்து திரிபவன் அல்ல. என் அப்பா அவருடைய பகுதிக்கு ராஜாவாக இருக்கிறார். ஆனால் இப்போது வெள்ளம் ஏற்பட்டு அந்த வெள்ளத்தில் நான் என் பெற்றோரை விட்டு பிரிந்து வந்துவிட்டேன். இந்த சோகமான கதையைக் கேட்டு தாகாவின் அம்மாவும் உணர்ச்சி வசப்பட்டார். அவருடன் அவள் வீட்டிற்கு வந்தாள்.
அங்கு தாகாவின் அப்பாவும் இருந்தார். ஆனால் முஃபாசாவை பார்த்த பிறகு அவர் கோபமடைந்தார். கோபத்தில், நாங்கள் எங்கள் குழுவில் ஒரு அலைட்டோம் என்று டக்காவின் அம்மா சொன்னதை அவர் டக்காவின் அம்மாவிடம் கூறினார். இங்கே மீண்டும் முஃபாசா கூறினார், நான் அலைந்து திரிபவன் அல்ல. என் அம்மாவும் அப்பாவும் ஒரு நாள் என்னை தேடி இங்கு வருவார்கள் என்று எனக்குத் தெரியும். எப்படியும் நான் மிகவும் திறமையானவன். பந்தயத்தில் உன்னை தோற்கடிக்க என்னால் வேகமாக ஓட முடியும். இதைக் கேட்ட மன்னன், சரி சரி, அப்படியானால் நீ டாக்காவை தோற்கடித்து உன்னை எங்கள் குழுவில் வைத்துக் கொள்ள ஒப்புக்கொள்கிறோம் என்றார். எப்படியிருந்தாலும் பந்தயம் தொடங்குகிறது. முஃபாசாவை விட டாக்காவின் வேகம் மிக வேகமாக இருந்தது. அவன் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருந்தான். முஃபாசா தற்செயலாக தண்ணீரில் விழுந்த ஒரு புள்ளியும் இருந்தது. அவர் நீரில் மூழ்கவிருந்தார். சரியான நேரத்தில் டாக்கா தனது உயிரை காப்பாற்றினார். அதன் பிறகு பந்தயம் தொடர்ந்தபோது டாக்கா இன்னும் முன்னிலையில் இருந்தது. அவர் விரும்பினால் அவர் இந்த பந்தயத்தை மிக எளிதாக வென்றிருக்கலாம். ஆனால் அவருக்கு ஒரு நண்பர், ஒரு சகோதரர் தேவை. இதைச் சொல்லி வேகத்தை குறைத்து முஃபாசாவை இந்த பந்தயத்தில் வெற்றி பெறச் செய்தார். இதை பார்த்த டக்காவின் அப்பா டக்கா தோற்றதற்காக மிகவும் கோபமடைந்தார். ஆனால் டக்கா இதையெல்லாம் நினைத்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஏனென்றால் இறுதியில் அவரது தோல்வியுடன் அவருக்கு ஒரு சகோதரர், ஒரு நண்பர் கிடைத்தது. அவர் இதை பற்றி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஆனால் இங்கே அவனுடைய அப்பா அவனிடம் கூறுகிறார், டாக்கா, நீ உன் சகோதரனை கருதுகிறவனை கவனமாக இரு. அவனும் உன்னிடமிருந்து உன்னுடைய நிஜத்தை எடுத்துக் கொள்ளலாம். எப்படி இருந்தாலும் இப்போது டாக்கா மற்றும் முஃபாசா இருவரும் ஒருவரையொருவர் மிகவும் ரசித்தார்கள் என்று காட்டப்பட்டுள்ளது. விலங்குகளுடன் விளையாடிக் கொண்டே அவை வளர்ந்தன. எல்லாம் சாதாரணமாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒன்று அசாதாரணமானது. தாகாவின் அப்பா முஃபாசாவை தனது குழுவின் உறுப்பினராக கருதவே இல்லை. அவர் எப்போதும் அவரை அலைக்கழிப்பவராகவே கருதினார். ஒருநாள் முஃபாசா தனது அம்மாவுடன் வேட்டையாடுவது தெரிந்தது. அதாவது தாக்காவின் அம்மாவுடன். டாக்கா பின்னால் ஒளிந்து கொண்டிருந்தார். அவர்கள் மான்களை வேட்டையாடச் செல்வதற்கு முன் அவர்களுக்கு முன்னால் ஒரு பெரிய ஆபத்து வந்தது. வெள்ளை சிங்கங்கள் அவர்களை விட மிகவும் சக்தி வாய்ந்த அவர்கள் முன் வந்தன. அவர்களை பார்த்து டக்கா மறைந்தார். அவரது அம்மாவும் இதை கவனிக்கிறார். அந்த வெள்ளை சிங்கங்கள் தங்கள் பகுதியில் உள்ள மானை தாக்கத் தொடங்கியதும் டக்காவின் அம்மா அவர்களுக்கு முன்னால் வந்தார். அவர்களுக்கு இடையே சண்டை ஏற்பட்டது மற்றும் அவரது அம்மாவை காப்பாற்ற முஃபாசா அந்த வெள்ளை சிங்கங்களுடன் சண்டையிடத் தொடங்கினார். இருவருக்குமே கடுப்பாக இருந்தது அவன் மட்டும்தான். அவர் ஒரு சிங்கத்தை பிடித்துக் கொன்றார். அவரது துணையின் மரணத்திற்குப் பிறகு இரண்டாவது வெள்ளை சிங்கம் பலவீனமடைந்து அங்கிருந்து வெளியேறியது. அதன் பிறகு முஃபாசா தனது அம்மாவுடன் திரும்பி வந்தார். இங்கு வந்த பிறகு தக்காவும் முஃபாசாவின் அம்மாவும் தங்கள் சிங்க ராஜாவிடம், முஃபாசா இல்லாவிட்டால் இன்று என் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்காது என்று கூறினார். முஃபாசா இவ்வளவு சக்தி வாய்ந்த சிங்கங்களுடன் தனியாக போரிட்டு என் உயிரை காப்பாற்றினார். இம்முறை முஃபாசாவை நைசாக கூப்பிட்ட ராஜா, உனக்கு நான் என்றும் நன்றியுள்ளவனாக இருப்பேன். என் மனைவியின் உயிரை காப்பாற்றினாய் என்று கூறியது இதுவே முதல் முறை. இப்போதுதான் சிங்கங்கள் நம்மை பழிவாங்க வரும் தென்றலை என்னால் உணர முடிகிறது என்று முஃபாசா சொன்னதாக கூறினார். நீங்கள் விரும்பினால் நீங்கள் ஒரு தூதரை அங்கு அனுப்பி அவருடைய செய்திகளைப் பெறலாம். மன்னரின் உத்தரவின் பேரில் அவரது தூதர் வெள்ளை சிங்கக் குழுவிடம் சென்றபோது முஃபாசா கொன்ற சிங்கம் மன்னரின் மகன் என்பதையும் இப்போது ராஜா மீது பழிவாங்கும் நெருப்பு மூட்டப்பட்டிருப்பதையும் கண்டார். அவர் பின்னர் முஃபாசாவை கொன்றிருப்பார். ஆனால் மற்ற சிங்கம் தனது மகனை தனியாக இறக்க விட்டுவிட்டதை அறிந்ததும் அவர் முதலில் சிங்கத்தை கொன்றார். அதன் மூலம் அந்த மக்கள் மிகவும் இரக்கமற்றவர்கள் மற்றும் சக்தி வாய்ந்தவர்கள் என்பதை முஃபாசாவின் பெருமை உணர்ந்தது. அதோடு இப்போது பழிவாங்க அவர்களிடமும் வருவார்கள். இப்போது முஃபாசாவின் குழுவின் தூதர் திரும்பி வந்து அந்த சிங்கங்கள் மிகவும் இரக்கமற்றவை மற்றும் சக்தி வாய்ந்தவை என்று மன்னரிடம் கூறினார். அவர்களுடன் போட்டியிட முடியாது. எங்கள் இரண்டு சிங்கங்களும் அவற்றின் ஒரு சிங்கத்திற்கு சமம். அவை மிக வேகமாக ஓடுகின்றன. விரைவில் அவர்கள் பழிவாங்க இங்கு வருவார்கள். அதைக் கேட்ட மன்னன் மிகவும் பயந்து தாகாவிடம், நீ அடுத்த அரசனாக வர வேண்டும் என்றால் நீ இங்கிருந்து ஓடிவிட வேண்டும். இல்லையேல் இங்கு எதுவும் மிச்சமிருக்காது. எல்லாரும் நம் பெயரை மறந்து விடுவார்கள் என்றார். காலையில் சூரியன் உதிக்கும்போது நீங்கள் அங்கு சென்று இந்த இடத்தின் ஆபத்து போகும் வரை அங்கேயே இருக்க வேண்டும். எனவே சரியான நேரம் வரும்போது உங்கள் ராஜ்யத்தை நீங்கள் மீண்டும் கவனித்துக் கொள்ளலாம். தக்காவும் முஃபாசாவும் இங்கிருந்து புறப்பட்டனர். ஆனால் இதற்கிடையில் வெள்ளை சிங்கங்களின் குழுவும் வந்தது. அவர்களின் ராஜா வந்து தாகாவின் அப்பாவிடம் கேட்டார், என் மகனை கொன்றவர் யார்? டக்காவின் அப்பா என்ன நடந்தது என்று தெரியாதது போல் நடந்து கொண்டார். இது வெள்ளை சிங்கங்களின் ராஜாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இதோ இங்கு தேடிய மற்ற சிங்கங்கள் இரண்டு சிங்கங்களும் இங்கிருந்து ஓடிவிட்டதை கண்டுபிடித்தனர். அவர்களை பின்தொடர ஆரம்பித்தனர். அவர்களின் வேகம் மிக வேகமாக இருந்ததால் அவர்கள் விரைவில் டாக்கா மற்றும் முஃபாசாவை நெருங்கினர். அவர்களை நெருங்கி பார்த்த முஃபாசா டாக்காவிடம், நாம் இங்கேயே தங்கி சண்டை போட வேண்டும் என்றார். ஓடிப்போவது துணிச்சலான செயல் அல்ல. ஆனால் அவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தனர். அவர்களில் பலர் இருந்தனர். முஃபாசா மற்றும் டாக்கா இருவர் மட்டுமே இருந்தனர். அதனால ஓடிப்போகணும் டாக்கா. அவர்களின் உரையாடலின் போது வெள்ளை சிங்கங்களும் அவர்களிடம் வந்து, நமது நவாபை கொன்றது யார்? அவர்களை பார்த்த முஃபாசா பயமில்லாமல் சொன்னான், நான் தான் அவனை கொன்றேன். ஆனால் அவர்கள் தக்கா வாசனை வீசியதால் முஃபாசாவின் வார்த்தைகளை நம்பவில்லை. டக்காவின் காயங்களில் இருந்து அரச இரத்தத்தின் நறுமணம் வீசியது. தக்கா தங்கள் நவாப்பை கொன்றிருக்க வேண்டும் என்று அவர்கள் நம்பினர். முஃபாசாவும் தக்காவை விட்டுவிடுங்கள் என்று சொன்னாலும் அது என் தவறு. ஆனால் அவர்கள் இப்போது தக்காவை பின்தொடர்ந்தனர். இப்படியே முஃபாசாவுடன் ஓடிப்போய் டாக்கா மலையின் கடைசி விளிம்பை அடைந்தான். அதன் அடியில் தண்ணீர் மட்டுமே இருந்தது. வெள்ளை சிங்கங்கள் அவரை பிடிக்கும் முன் டக்கா முஃபாசாவுடன் தண்ணீரில் குதித்தார். நீரின் ஓட்டம் அவர்களை ஒரு வயலுக்கு கொண்டு சென்றது. இப்போது தக்காவும் முஃபாசாவும் தண்ணீரிலிருந்து வெளியே வந்தனர். ஆனால் இரவில் அவர்கள் மிகவும் பசியுடன் இருந்தனர். உணவை தேடிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று அவர்கள் காடுகளில் இருந்து யாரோ வாசனை தங்களைப் போன்ற சிங்கம் என்று நினைத்து அருகில் சென்று பார்த்தபோது அவர்களை பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்டார். சரபி என்ற பெண் சிங்கம் என்பது தெரிந்தது. எல்லா இடங்களிலும் அந்த வெள்ளை சிங்கங்களின் பயம் இருப்பதாக அவள் அவர்களிடம் சொல்கிறாள். அவர்கள் எனது முழு குழுவையும் கொன்றார்கள். நான் மட்டும் எஞ்சியுள்ளேன். சராபிக்கு சொந்தமான ஜாசு என்ற சிறிய பறவையையும் இங்கு காண்கிறோம். சரபிக்கு இந்த பறவை உளவாளியாக வேலை செய்து வெள்ளை சிங்கங்கள் வருவதற்குள் ஒளிந்து கொள்ளச் சொல்கிறது. இது ஒரு வகையான அவளுடைய மெய்க்காப்பாளர். தக்காவும் முஃபாசாவும் தங்கள் பாதுகாப்பிற்காக செல்ல விரும்பும் மைலேவுக்கு சரபியும் செல்ல விரும்புகிறார் என்பதையும் நாங்கள் கண்டுபிடித்தோம். எனவே அவர்கள் ஒன்றாக தங்கள் பயணத்தை தொடர முடிவு செய்கிறார்கள். சிறிது தூரம் சென்றதும் உணவு வாசனை வந்தது. அவர்கள் வேட்டையாடும் குரங்குகளின் வாசனை அது. இந்த குரங்குகளில் முஃபாசா முதன்முறையாக ரஃபிகியை சந்தித்தார். இந்த நேரத்தில் அவர் இளமையாக இருக்கிறார். அவரை போன்ற குரங்குகளுக்கு ரஃபிகி பிடிக்கவில்லை. அவரை அவரது குழுவிலிருந்து தூக்கி எறிந்தனர். இப்படித்தான் அவர் இந்த மூவரையும் சந்திக்கிறார். அவர்கள் ரஃபிகியை வேட்டையாடி சாப்பிடுவதற்கு முன்பு மைலேவுக்கு செல்லும் வழி தனக்கு தெரியும் என்று ரஃபிகி அவரிடம் கூறுகிறார். இதை கேட்டு மூவரும் ஆச்சரியப்படுகிறார்கள். உண்மையைச் சொல் என்றார் முஃபாசா. ரஃபிகி சொன்னார், ஆம், நான் அங்கு வசித்து வந்தேன். ஆனால் இப்போது நான் மைலேவுக்குச் செல்கிறேன். ஏனென்றால் என் சகோதரர் அங்கு வசித்தார். அண்ணன் சொன்னது பொய். ஆனால் ஆம், மயிலே செல்லும் வழி அவனுக்குத் தெரியும். ரஃபிகிக்கு மயிலே செல்லும் வழி தெரியும் என்று தெரிந்தும் அவரை சாப்பிடும் எண்ணத்தை விட்டுவிட்டு அவர்களை எளிதாக மயிலேவுக்கு அழைத்துச் செல்வதற்காக அவரை தங்கள் குழுவில் சேர்த்துக் கொள்கிறார்கள். பயணத்தின் போது காலை நேரம் அந்த வெள்ளை சிங்கங்கள் இன்னும் தன்னை பின்தொடர்வதை ரஃபீகி காற்றிலிருந்து கண்டுபிடித்தார். அந்த வெள்ளை சிங்கங்கள் தன் தலைமுறையை முடிக்க விரும்புவதாக செரபி நினைக்கிறாள். அவர்கள் இங்கு ஓய்வெடுக்க தடை விதித்து அவர்கள் பயணத்தை தொடர்கிறார்கள். வழியில் தாக்கா முஃபாசாவிடம் சரபியை விரும்புவதாகவும் முஃபாசா அவளை கவருவதற்கான வழியை அவனிடம் கூறினாள். சரபியின் உடலிலிருந்து ரோஜா இதழ்களின் வாசனையை உணர்ந்ததாக முஃபாசா கூறுகிறார். இதை அவளிடம் சென்று சொல்லுங்கள். பெண்கள் இந்த விஷயங்களை கேட்க விரும்புகிறார்கள். முஃபாசாவின் கூற்றுப்படி டக்காவும் அவ்வாறே செய்தார். மேலும் சரபி டாக்காவால் ஈர்க்கப்பட்டார். ஆனா அவங்களுக்கு முன்னாடி ஒரு யானை கூட்டம், நிறைய வெள்ள சிங்கங்கள் ரொம்ப நெருக்கமா இருந்துச்சு. வெள்ளை சிங்கங்கள் உண்மையில் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்தன. ஏனென்றால் அவை உயரமாக குதித்து ஒரே பாய்ச்சலில் மலைகளை கடந்தன. அவர்கள் கீழே இருந்து இங்கே வருகிறார்கள். வெள்ளை சிங்கங்களிலிருந்து தப்பிக்க அவர்கள் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தது. சரபி ஒரு மரத்தின் மீது ஏறி தேனீக்களின் கூட்டை கிழித்தாள். இதனால் எங்கு பார்த்தாலும் தேனீக்கள் நடமாட்டம் ஏற்பட்டு யானைகள் அவதிக்குள்ளாகின. யானைகள் ஓடியபோது வெள்ளை சிங்கங்கள் யானைகளிடம் சிக்கின. அவர்கள் வெள்ளை சிங்கங்களிடமிருந்து தப்பிக்கிறார்கள். ஆனால் சரபி மரத்திலிருந்து மீள முடியவில்லை என்று காட்டப்படுகிறது. அவள் ஒரு கிளையில் தொங்கிக் கொண்டிருந்தாள். அது உடைந்தபோது அவள் யானை கூட்டத்தில் விழுந்தாள். யானைகள் அவளை மிதிக்கும் முன் முஃபாசா விரைந்து வந்து அவளை ஓரமாக நகர்த்தி தன் உடலால் அவளை கவசமாக்கினான். அவன் அவளை காப்பாற்றினான். யானை கூட்டம் மலைகளில் ஓடிக்கொண்டிருந்தது. அவற்றின் வேகமான ஓட்டத்தால் மலைகளின் சுவர்கள் உடைக்கத் தொடங்கின. வெள்ளை சிங்கங்கள் அருகில் வரக்கூடிய வழி மூடப்பட்டது. வெள்ளை சிங்கங்களின் ஆபத்து முடிந்துவிட்டது. ஆனால் இப்போது சரபி சுயநினைவின்றி இருந்தார். ரஃபிகி சரபியிடம் வந்து அவள் கழுத்தில் மசாஜ் செய்து அவளை சுயநினைவுக்கு கொண்டு வந்தான். சராபி எழுந்ததும், என் உயிரை காப்பாற்றியது யார்? டாக்கா உன் உயிரை காப்பாற்றியதாக முஃபாசா உடனே பொய் சொன்னார். அவர் சரபியை தக்காவால் கவர வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் எல்லாவற்றையும் பார்த்து உண்மையை அறிந்த ரஃபிகி முஃபாசாவை இன்னும் மதிக்கிறார். முஃபாசா மிகவும் தைரியமானவர் மற்றும் பெரிய இதயம் கொண்டவர். அவன் அண்ணனுக்கு கேடயம் போல் இருந்தான். அவர்கள் பயணத்தைத் தொடர்ந்து பனிமலைகள் அருகே சென்றடைந்தனர். பனிமலைகளைக் கடந்து மயிலேவை அடைந்தனர். அவர்கள் முன்னால் நடந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் அவர்களின் கால் தடங்கள் பனியில் இருந்தது. இந்த வழியில் வெள்ளை சிங்கங்கள் எப்போது வேண்டுமானாலும் அவற்றை பார்த்திருக்கலாம். அப்போது முஃபாசா சராபியின் பறவை ஜாசுவிடம் தங்கள் காலடியிலிருந்து பனியை அகற்றும்படி கேட்டுக்கொண்டார். இதனால் கால் தடங்கள் அகற்றப்பட்டன. முஃபாசாவின் யோசனை நன்றாக வேலை செய்தது. வெள்ளை சிங்கங்கள் இங்கு வந்தபோது அவர்களால் கால் தடங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்போது அந்த சிங்கங்களை கண்டுபிடிக்க எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று அவர்கள் குழப்பமடைந்தனர். முஃபாசாவின் யோசனையால் சரபி ஈர்க்கப்பட்டார். அது மட்டுமின்றி முஃபாசா தனது உயிரை பணயம் வைத்து தன் உயிரை காப்பாற்றியவர் என்பதை சரபி உணர்ந்து இது போன்ற முடிவுகளை எடுத்தார் மற்றும் துணிச்சலான செயல்களைச் செய்தார். தாக்கா அல்ல முஃபாசா தன் உடலில் இருந்து வரும் பூக்களின் வாசனையை உணர்ந்தாள் என்பதை செரபி உணர்ந்தாள். சரபி முஃபாசாவை கவர்ந்தாள். இதையெல்லாம் உணர்ந்து கொண்ட முஃபாசா இதையெல்லாம் செய்தது தக்காதான் என்று சரபியை நம்ப வைக்க முயன்றார். அவர்கள் தொடர்ந்து வாதிடுகிறார்கள். சரபி முஃபாசா இதையெல்லாம் செய்ததாக ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். டாக்கா அவர்களை நெருங்கிப் பார்த்து பொறாமைப்பட்டு முஃபாசா தனக்கு துரோகம் செய்கிறார் என்று நினைத்தார். ஒரு நாள் முஃபாசா உன்னிடமிருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்வான் என்று தந்தை சொன்னது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. கோபத்தில் டக்கா வெள்ளை சிங்கங்களிடம் சென்று, சிங்கத்தின் மகனை கொன்றது யார் என்று உங்களுக்குத் தெரியுமா என்று கேட்டார். அது நான் அல்ல முஃபாசா. என் நரம்புகளில் அரச இரத்தம் உள்ளது. ஆனால் உங்கள் மகனைக் கொன்றது முஃபாசாதான். முஃபாசாவை நான் பழிவாங்க வேண்டியிருந்ததால் முஃபாசாவை பிடிக்க உதவுவேன் என்று கூறுகிறார். நாங்கள் மயிலேலுக்குச் செல்கிறோம். நீங்கள் என் கால் தடங்களை பின்தொடரலாம். நீங்கள் முஃபாசாவை அங்கே கண்டுபிடித்து அவரை கொல்லலாம் என்று டாக்கா கூறினார். இருளில் முஃபாசா தன் சகோதரனுக்கு போட்ட பொறி பற்றி தெரியவில்லை. டாக்கா இரவில் திரும்புகிறார். காலையில் அவர்கள் பயணத்தை தொடர்கிறார்கள். அவர்கள் இறுதியாக மலையை கடக்கும்போது மயிலேவை அடைந்தனர். முஃபாசா இந்த இடத்தை பார்த்ததில் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஏனென்றால் அவர் எப்போதும் தனது அம்மாவிடம் இந்த இடத்தை பற்றி கேட்பார். மேலும் அவர் தனது குடும்பத்துடன் இங்கு வரவேண்டும் என்று விரும்பினார். இங்கு அனைத்து விலங்குகளும் நிம்மதியாக வாழ்வதை முஃபாசா கவனித்தார். அவர்கள் பின்னால் வெள்ளை சிங்கத்தின் ராஜாவை பார்த்ததும் அவர்களின் அமைதி இடிபாடுகளைத் தவிர வேறு எந்த சண்டையும் இல்லை. இந்த விலங்குகள் அனைத்தும் வெள்ளை சிங்கத்தின் ராஜாவைக் கண்டு பயந்தன. ஏனென்றால் அவை அனைத்தையும் அவர் சோர்வடையச் செய்தார். முஃபாசாவை துரத்தும் வெள்ளை சிங்கத்தைப் பற்றி முஃபாசா மிகவும் கவலைப்பட்டார். ஏனெனில் அவர்கள் தங்கள் கால் தடங்களை அகற்றினர். மேலும் அவரது சகோதரர் டக்காதான் இதற்கு பின்னால் இருந்தார் என்பது அவருக்குத் தெரியாது. இப்போது நேரத்தை வீணடிக்காமல் சிங்கராஜா முஃபாசாவை தாக்குகிறார். அவர் முஃபாசாவுடன் சண்டையிட்டார். முஃபாசா அவரை தள்ளிவிட்டார். பின்னர் டாக்கா வந்து முஃபாசாவிடம் வெள்ளை சிங்கத்தை முஃபாசாவிடம் கொண்டு வந்தவர் என்று கூறினார். முஃபாசா சோகமாகி இந்த சூழ்நிலையில் வெள்ளை சிங்கம் முஃபாசாவை மலையிலிருந்து தூக்கி எறிந்தது. முஃபாசாவுக்கு நல்லது நடந்தது. முஃபாசா மலையேறி எல்லா விலங்குகளிடமும் சொன்னான். இன்று அவனுக்கு உதவாவிட்டால் ஒரு நாள் அந்த வெள்ளை சிங்கங்கள் தங்கள் குழந்தைகளை சாப்பிடும் என்று அவர் கூறுகிறார். நேரம் இருக்கிறது. நீங்கள் அனைவரும் பலவீனமானவர்கள் அல்ல. நாம் என்றால் இணைந்து வெள்ளை சிங்கங்களுடன் சண்டையிடலாம். இதைக் கேட்ட அனைத்து விலங்குகளும் கொஞ்சம் தைரியமடைந்து தங்களை வலிமையாக கருதி ஒரு குழுவை உருவாக்கி முஃபாசாவுடன் வெள்ளை சிங்கங்களை பழிவாங்க முடிவு செய்தன. வெள்ளை சிங்கம் முஃபாசாவிற்கு வந்ததால் அனைத்து விலங்குகளும் அவர்களை தாக்க சிங்கங்கள் முஃபாசாவை தாக்கி மலையிலிருந்து கீழே வீசின. அங்கு அவர் பலத்த காயமடைந்தார். அவரை முடிக்க முஃபாசா காயமடைந்தார் மற்றும் வெள்ளை சிங்கம் பலமாக இருந்தது. எனவே முஃபாசா வெள்ளை சிங்கத்தை எதிர்த்து போராட முடியவில்லை. முஃபாசா அடிக்கப்படுவதை பார்த்த டக்காவுக்கு முஃபாசா மீது பரிதாபம் வந்தது. அவன் அண்ணன் மற்றும் அவர்களின் நட்பை நினைவு கூர்ந்தான். அதனால் அவன் முஃபாசாவை காப்பாற்ற குதிக்கிறான். டக்கா வந்து வெள்ளை சிங்கத்தை முஃபாசாவை விடுங்கள் என்று கேட்கிறான். ஆனால் வெள்ளை சிங்கம் கருணை காட்டவில்லை. ஏற்கனவே பழிவாங்கும் வெள்ளை சிங்கம் மீண்டும் முஃபாசாவை தாக்கியபோது டாக்காவும் காயமடைந்தார். வெள்ளை சிங்கத்துடன் சண்டையிட முஃபாசாவும் டாக்காவும் ஒன்றாக போராட வேண்டியிருந்தது. இவர்களது சண்டையின் போது மலைகளில் பெரும் நிலநடுக்கம் ஏற்பட்டு மலைகள் கடுமையாக குலுங்கியதையும் முஃபாசா, டாக்கா மற்றும் வெள்ளை சிங்கம் சண்டையிட்டுக் கொண்டிருந்த மலைப்பரப்பு உடைந்து தண்ணீரில் விழுந்ததையும் பார்க்கலாம். ஒரு பெரிய பாறை தங்களை நோக்கி வருவதைக் கண்ட முஃபாசா வெள்ளை சிங்கத்தை பாறையின் அடியில் தள்ளினார். சில நொடிகளில் அந்த பாறை வெள்ளை சிங்கத்தின் மீது விழுந்து வெள்ளை சிங்கம் இறந்தது. முஃபாசாவும் டக்காவும் தங்கள் வீரத்தால் வெள்ளை சிங்கத்தை தோற்கடித்தனர். தங்கள் அரசன் இறந்து கிடப்பதைக் கண்டு வெள்ளை சிங்கங்களும் சிங்கங்களும் ஓடிவிட்டன. முஃபாசாவின் துணிச்சலைக் கண்டு மயிலேயில் இருந்த அனைவரும் முஃபாசாவை புதிய அரசனாக்கினர். இதை அறிந்து மகிழ்ச்சியடைகிறான். எல்லோரும் முஃபாசாவை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அவருடைய பெயரைக் கேட்டதும் ஒருவர் முஃபாசாவை சந்திக்க வந்தார். அவர் முஃபாசாவின் அம்மா. மூத்த முஃபாசாவை அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் அவரது பெயரைக் கொண்டு அவரை அடையாளம் கண்டு கொண்டார். முஃபாசா தனது அப்பா கொல்லப்பட்டதை அறிந்ததால் இருவரும் மகிழ்ச்சியாகவும் உணர்ச்சி வசப்பட்டதாகவும் இருந்தனர். அம்மாவை சந்தித்த பிறகு டாக்கா முஃபாசாவுக்கு வந்தார். அலைந்து திரிபவர் நம்முடன் வாழ முடியாது. முஃபாசா எல்லோரையும் கடிந்து கொண்டு டாக்கா இங்கேயே இருக்க வேண்டும் என்பது எனது உத்தரவு என்று கூறினார். என் ஆட்சி இருக்கும் வரை என் சகோதரர் டக்கா என்னுடன் இருப்பார். முஃபாசாவின் நற்குணத்தைக் கண்டு தக்கா குற்ற உணர்வு அதிகமாகியது. மீண்டும் அவரை நினைவு கூற வேண்டாம் என்று முஃபாசாவிடம் கூறிவிட்டு மலைக்குச் சென்றார். ரஃபிகி கியாராவிடம் சொல்லிக் கொண்டிருந்த முஃபாசாவின் கதை இங்கே முடிகிறது. கதை முடிந்ததும் கியாராவின் அப்பா அவள் அம்மாவை இங்கே அழைத்து வருவதை பார்த்தோம். கியாரா தனக்கு இப்போது ஒரு சகோதரர் இருப்பதை கண்டுபிடித்தார். அவரை பார்த்ததும் அவள் மகிழ்ச்சியில் நிறைந்தாள். அவர்கள் மகிழ்ச்சியாகவும் ஒன்றாகவும் இருக்கிறார்கள் என்பதுடன் இந்த படத்தின் கதை முடிவடைகிறது. நன்றி. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.